MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
டெல்லியில் அந்த இரட்டை இலை கட்சி பிரச்சனை தொடர்பான அந்த இறுதி விசாரணையை தேர்தல் ஆணையம் தொடங்க இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க கூட்டணிக்கு பிறகு இது போன்ற நிகழ்வுகள்?
இது தொடர்பா ஓபிஎஸ்க்கு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சில தகவல்கள் சொல்லுது.
என்ன சொல்றீங்க?
அதாவது பொதுச் செயலாளர் செல்லாது, 50-50 தான், ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டாதான் ரெட்டலைங்கிற ஒரு தீர்ப்பு வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருப்பதாக செய்திகள் வருது. நம்ம அதை உறுதிப்படுத்த விரும்பல, ஒரு சோர்ஸ்ல இருந்து அதை சொல்றாங்க. அது அவங்க சொல்ற தரப்பு என்ன ஆகுதுன்னா, அது வந்தா இனிமேல் வந்து எடப்பாடி நான் பாஜகவை எதிர்த்தேன், அதனால தான் எனக்கு எதிராக இந்த தீர்ப்பு, அந்த மாதிரி சொல்ல முடியாத அளவுக்கு அவர் லாக் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. கத்திரிக்காய் முத்தினா கடை தெருவுக்கு வந்துடும், சந்தைக்கு வந்துடும். பொறுத்திருந்து பார்ப்போம் அதை நம்ம.
ஏன் கூட்டணிக்கு பிறகும் ஒட்டலையா முழுசா ரெண்டு பேரும்?
கூட்டணி ஒரு 20% வாக்கு உள்ள வருது. பாஜக எதிர்ப்பு ஓட்டு, ஆன்டி மோடி ஓட்டு, ப்ரோ மோடியா ப்ரோ பிஜேபியா இந்துத்துவாக்குள்ள வருது. அது அகில இந்திய அளவில் அவங்க கான்செப்ட் படி வரவேற்கிறாங்க, வரவேற்கணும். பலரும் கருத்து சொல்லும்போது ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால் அரித்மெட்டிக் படியே சேலம், விழுப்புரம், சிதம்பரம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி இப்படி ஒரு 7-8 இடங்கள் பாமகவும் இருக்கணும், ஜெயித்திருக்கோங்கிற ஒரு கருத்து வந்து அங்கே சொல்லப்படுது. அப்போ பாமகவும் இந்தியில இருந்து அதிமுகவும் வந்தால் ஒரு 10 எம்பி சீட்டு கேரண்டி, அதையும் தாண்டியும் போகலாம், ஒரு 7-8க்கு குறையாது. ஸோ இந்த வகையில் 20% வாக்கெடுத்த ஒரு அரசியல் கட்சியை, மாநில கட்சியை, மோடியை ஏற்றுக்கொள்ளாமல் வாக்கெடுத்த கட்சியை மோடி தலைமையில் பிரதமராக இருக்கக்கூடிய அணிக்குள்ளே கொண்டு வந்தது ஒரு சாதனையாக தான் பார்க்கப்படுது. நாமளே கூட அதில் minimise anti Modi, maximise anti Modi, anti பிஜேபின்னு CPM சொல்லும்போது மினிமைஸ் ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே அது வரவேற்கத்தக்கது. ஆனால் சீட் ஷேரிங் தான் அங்கே பிரச்சனையாக வந்து நிற்குது. சீட் ஷேரிங்கில் அண்ணாமலை விட மாட்டார். இப்போ அண்ணாமலை கருத்தை தமிழிசையும் ஆதரிக்கிறாங்க. அடுத்து ராம சீனிவாசன் மதுரையிலேருந்து அவர் ஆதரிப்பார். அடுத்து வானதி சீனிவாசன் ஆதரிப்பாங்க. அப்புறம் அண்ணாமலையும் கருத்து தான் சரின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லுவார். ஸோ பாஜகவுக்குள்ள பலத்துக்கு ஏற்ப சீட்டு வேணுங்கிறதுல வந்து பெரும்பாலான எல்லா பாஜக தலைவர்களும் வெளிப்படையாகவே எடப்பாடிக்கு எதிராக தான் இருக்கிறாங்க.
ம்.
எதிரானா எடப்பாடிட்டு அதை கேட்டு பெறணுங்கிறதுல உறுதியாக தான் இருக்கிறாங்க.
ம்.
19.4 உங்களுக்கு, 11.4 எங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு வெறும் ரெட்டையில எடுத்த வாக்கில் ஐயா கிருஷ்ணசாமி 3 ஜாதி ஆதிக்கன்ட்டார். 3 ஜாதி ஆதிக்கன்ட்டார். ஜாதி பேரை நான் சொல்ல விரும்பலை, சொல்லணும்னா சொல்லுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆதிக்கன்ட்டார். அவர் வந்து கூட்டணி ஆட்சி தான் பங்குன்ட்டார். அந்த அருந்ததியர் உள்ளொடுக்கு விஷயத்தில் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு எடப்பாடி அநீதின்ட்டு அவர் நடை கட்டிட்டார். அடுத்து முபாரக் பாஜக கூட வந்ததும் அவர் அணி விட்டு விலகிட்டார். இவங்களுக்கு 1% குறைச்சிட்டா 20.4ங்கிறது 19.4 தான் இருக்குது. ஆனால் இங்கே 11.4ங்கிற இடத்துல பாரிவேந்தர் தான் சீமானையும் அண்ணாமலையும் இணைச்சி ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடத்துகிறாரு. தேவநாத யாதவ் இந்த அணியிலே இருக்கிறாரு, சிறைச்சாலை போயிட்டாலும் அணிக்குள்ளே இருக்கிறாரு. ஜான் பாண்டியன் அணிக்கு ஆதரவாக தன்னோட கருத்துக்களையும் களமாடுதலும் பண்ணுறாரு. ஏசி சண்முகம் திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டாலும் அவரும் வந்து ரெட்டைலையை டெபாசிட் செய்த ஒரு தாமரையோட மோடி கூட தான் இருக்கிறாரு. அப்போ 11.4% தாமரைக்கும் 9.4% ரெட்டைலைக்கும் தான் அங்கே பங்கீடு. அப்போ ஒரு ஆவரேஜாக பார்த்தா நீங்கள் 20 சீட்டு எடப்பாடி பழனிசாமியோட ரெட்டலைன்னா 11 சீட்டாவது குறைஞ்சபட்சம் தாமரை நிற்கணும். ஸ்ட்ரிக்டாக பார்த்தா 12 சீட்டு வரும். ஒரு ரஃப் எஸ்டிமேட்டாக போட்டு 19.4 20 ஆட்டும் 11.4 11 ஆட்டும் குறைச்சியே பார்த்தாலும் 100 சீட்டு எடப்பாடின்னா 55 சீட்டு தாமரை நிற்கணும். எடப்பாடின்னா ரெட்டால. ஸோ இந்த கணக்குக்குள்ள ஒரு பங்கீடு வேணுங்கிறது தான் அண்ணாமலையோட ஆணித்தரமான கருத்தாக இருக்குது. ஏன்னா அவர் உழைப்பு மோடியை முன்னிறுத்தி அவர் எடுத்தது. என்ன சாதிச்சிருக்காரு? கன்னியாகுமரியில் ரெண்டாவது வந்து அதிமுக நாலாவது போக வச்சிருக்காரு. புதுச்சேரியில் நாலாவது போனது அவர் ஏரியா இல்லை. அங்கேயும் அது எம்ஜிஆர் முத முத ஆட்சி பிடிச்ச இடத்துலையும் அதிமுக பலகீனப்பட்டுட்டுன்னு சொல்கிறேன். திருநெல்வேலியில் சீமானே அதிமுக இணையாக ஓட்டு எடுத்துக்காரு. அதிமுக ஓட்டுங்கிறது தேமுதிக, கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி, புதிய தமிழகம், தேவேந்திர குல வேளாளர், முபாரக் முஸ்லீம்ஸ், இப்படி இருந்த சூழ்நிலையை மீறி அண்ணாமலை இந்த அளவுக்கு ஓட்டு எடுத்திருக்கிறாருன்னா அந்த ஓட்டு வந்து மதிக்கத்தக்க ஓட்டு. அந்த ஓட்டுக்கு உரிய இடத்த வந்து கூட்டணியில் தொகுதி பங்கீட்டில் அண்ணாமலை பெற்று தீரணும்னு உறுதியாக இருப்பார்.
ம்.
ஸோ பழைய ஜெயலலிதா கதை இல்லை.
ம்.
ஜெயலலிதா வந்து 2009ஆம் ஆண்டு 37.5% வாக்கில் இருந்தாங்க. 99ஆம் ஆண்டு 42% வாக்கில் இருந்தாங்க. அதற்கு பிறகு 99ஆம் ஆண்டு பாமக தமாகலாம் சேர்ந்ததும் ஒரு 7 ஒரு 5 12 54% வாக்கு வர வேண்டிய இடத்துல 50% வாக்கிட்ட எடுத்து ஆட்சி கட்டில் ஏறினாங்க 2001ஆம் ஆண்டு. 2011ல் 37.5% இருந்தாங்க. விஜயகாந்த் வர 10 37.5 47.5 கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு 50% வாக்கெடுத்து அன்னி ஆட்சி கட்டில் ஏறுறாங்க. அப்போ தனியாட்சின்னு ஜெயலலிதா அம்மையார் களங்கண்டு நிற்கிறது காரணம் அவங்க 30%க்கு மேலே வாக்கு 99 மக்களவையில் வச்சுருந்தாங்க. அவங்க 2009 மக்களவையில் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வாக்கு, சிறப்பான ஒரு கூட்டணி. கூட்டணி பலம் 42ல் இருந்தாங்க 99ல், கூட்டணி பலம் 37.5ல் இருந்தாங்க ஜெயலலிதா அம்மையார். நீங்கள் கூட்டணி பலமே இல்லை. கூட்டணி பலமே உங்கள்கிட்ட இருந்த முபாரக்கு, கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம், இது தேமுதிக எல்லாருமே வெளியேறி போயிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் அன்கண்டிஷனலாக நீங்கள் வாரீங்க. அப்படி வந்தவங்க ஆட்சியில் பங்கு அது இதெல்லாம் விட்டுருங்க, ஆட்சியில் பங்கு பங்கு இல்லை அதெல்லாம் விட்டுருங்க,
ம்.
பலத்துக்கு ஏற்ப பங்கீடு வேணும். இங்கே 150 சீட்டு அதிமுகனா 75+ பாஜகவுக்கு தாமரைக்கு வேணும். இதுதான் இன்னைக்கு அண்ணாமலை போட்ட திட்டம். அந்த திட்டம் வந்து கட்சிக்குள்ள சக்சஸ் ஆயிட்டு கட்சிக்குள்ள எல்லாரும்
ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் அப்படிதான் திட்டம் போட்டாரு. விளைவு கூட்டணி முறிஞ்சது.
உள்ளாட்சி தேர்தலில் கூட்டணி முறிஞ்சது. உள்ளாட்சி தேர்தலில் ஒன்றும் அமைப்பு ரீதியாக நம்ம சாதிச்சிருவோம்னு எடப்பாடி நினைச்சாரு. அண்ணாமலை டெல்லி சப்போர்ட்டோட 5% வாக்கு எடுத்து காட்டினாரு. கடைசி நேரத்தில் அமித்ஷா தான் 100% இடம் போடணும்னாரு. கடைசி நேரத்தில் முட்டுச்சந்தில் விட்டனால 45% இடத்துக்கு தான் அண்ணாமலையில் சீட் போட முடிஞ்சு. நானே சொன்னேன், 3வது இடம் அண்ணாமலை தான் வருவார். சீமானை நான் சொல்லலை, சீமான் என் தம்பிங்கிறனால சீமானை பற்றி நான் ஒன்றும் பொய்யாட்டோ மிகைப்படுத்தியோ சொல்லலை. எடுத்து பாருங்க, அண்ணாமலை தான் 3வது இடம் வருவார், டெல்லி பேக்கிங்கோட வருவார்னு சொல்லியிருந்தேன். சீமான் வந்து அமைப்பு பலம் இல்லை, அவர் பிரச்சார பலம், லீடர்ஷிப் பலம். சீமானுக்கு லீடர்ஷிப் பலம், ஈர்ப்பு சக்தி உள்ள லீடர். இப்போ எடப்பாடி சீமானையும் கம்பேர் பண்ணால் லீடர்ஷிப்பில் சீமான் ஏறிடுவார். ஸோ அன்னைக்கு உள்ளாட்சி தேர்தலில் சீமான் நிற்க மாட்டார், அண்ணாமலை தான் 3வது வருவார் நான் சொன்னேன். சொன்ன மாதிரி அண்ணாமலை 3வது இடத்துக்கு வந்தார். சீமானுக்கு அமைப்பு பலம் இல்லைனால பழனிக்குமாரை வச்சு மு க ஸ்டாலினே 1% தான் சீமான் வந்திருக்காருன்னு எக்ஸ்போஸ் பண்ணார். இதில் நீங்கள் கூட்டணி உடையதுக்கு காரணம் பலத்துக்குரிய சீட்டை எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மறுத்தது தான். ஆனால் 5%க்குள்ள இதை வந்து நிரூபித்து காட்டிட்டாரு அண்ணாமலை. சேலத்துக்கு கிளம்பிட்டாருல்ல எடப்பாடி பழனிசாமி. அதே மாதிரி இப்போ முடியாது. நீங்கள் மக்களவைத் தேர்தலில் 12 சீட்டு கேட்டார் அண்ணாமலை. தெளிவாக இருந்தார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் மோடி தலைமை, கட்சியை நான் வளர்த்துருக்கேன், உள்ளாட்சியில் 5% கொண்டு வந்துட்டேன், உள்ளாட்சியில் நீங்கள் 2 நீங்கள் நான் 5 கொண்டு வந்துட்டேன், இங்கே வந்து 12 சீட்டு வேணும்னாரு. எடப்பாடி முன்ன 5 சீட்டு கொடுத்தோம், இப்போ வேணால் 1 சீட்டு கொடுக்கலான்னு 6 சீட்டு கொடுக்கலாங்கிறத எடப்பாடி பழனிசாமி நின்னார். ஸோ அண்ணாமலை உறுதியான நிலைப்பாட்டில் நிற்கவும், கடைசியாக எடப்பாடி 6க்கு மேலேன்னு வரவும் அது பிரிட்ஜ் பண்ண முடியல. 12ஐயும் 6ஐயும் இணைக்க முடியல. ஒரு 8ல் 9ல் இணைச்சிருக்கலாம். நீ 3 குறைச்சிக்க, நான் 3 குறைச்சிருக்கேன், அல்லது எப்படி ஒரு 8 இலக்க ஒரு அங்கீகாரத்தோட 10 சீட்டு நின்னுங்கன்னு சொல்லி உங்கள் ஆளுக்கெல்லாம் சேர்த்து எடுத்து 10 நின்னுங்க, ஏசி சண்முகம் எல்லாத்துக்கும் சேர்த்து 10 நின்னுங்கன்னா சொல்லியிருக்கலாம். எடப்பாடி பிடிவாதமாக இருந்தார், 6க்கு மேலே இல்லைன்னாரு. நான் இன்னைக்கு என்ன ஆச்சு? 11.64% வாக்கு. 12 எம்பி சீட்டுக்கு தகுதியான சீட்டை அண்ணாமலை எடுத்து காட்டிட்டாருங்க. அண்ணாமலை சும்மா கேட்கலங்க, கேட்ட சீட்டுக்கு எதிரான வாக்கை நிரூபிச்சவருங்க அண்ணாமலை. அதனால தாங்க அண்ணாமலை இன்னைக்கு தமிழ்நாட்டு பாஜகவில் காங்கிரஸ்ல ஐயா மூப்பனார் இருந்த மாதிரி மதிக்கப்படுறாரு. அந்த வாக்கை நிரூபிச்சதுதான் அண்ணாமலைக்கு மரியாதை. அண்ணா திமுக இல்ல, திமுக இல்ல, தேமுதிக இல்ல, 5.5% தேமுதிக இல்ல, 3.5% அண்ணா வைகோ இல்ல, ஈஸ்வர அண்ணா இல்ல. ஆனா நிரூபிச்சாரு. இந்த 10% வாக்கு குறைஞ்ச பிறகும் 18% வாக்கை நிரூபிச்சாரு.
என்டிஏன்னு 11.4% வாக்கை தாமரையில் நிரூபிச்சாரு. அப்ப அவர் வந்து தப்பு கணக்கு போட்ட எடப்பாடி ஏமாந்துட்டாரு. அண்ணாமலை பாஜக ரெட்டை இலக்கு கொண்டு வந்து 11.4 கொண்டு வந்துட்டாரு. எடப்பாடி சொல்றது கட்டு கதங்க. 2014 எடப்பாடி பண்ண சொல்றது டிஸ்ஆனஸ்ட் ஸ்டேட்மெண்ட். அண்ணாமலையின் வெற்றியை பொறுக்க முடியாம எடப்பாடி சொல்லக்கூடிய டிஸ்ஆனஸ்ட் ஸ்டேட்மெண்ட். இதை தான் திராவிட இயக்கம்னு நிறைய பேர் உள்ளங்க பேசிட்டு திரிறாங்க. என்ன திராவிட இயக்கமோ, நாணயமற்ற அறிவு நாணயமற்ற திராவிட இயக்கம். அந்த பெரியார் பாணியில சொன்னா அறிவு நாணயமற்ற திராவிட இயக்கம். 2014 தான் விஜயகாந்த் 5.5% ஓட்டு எடுத்திருந்தாரு, அண்ணன் வைகோ 3 எடுத்திருந்தாரு, ஈஸ்வர அண்ணா இருந்தாரு. இதே ஒரு 10% ஓட்டுக்கிட்ட இருந்தது. இவங்க தான் இல்லையே, இவங்க இல்லாமலே 18 அண்ணாமலை எடுத்துட்டாருன்னா ஸ்ட்ரக்சர்டு என்டிஏ ஸ்ட்ரென்த்தோட 9% வாக்கு அண்ணாமலை உயர்த்தி காட்டியிருக்கிறாரு. ஸோ அண்ணாமலையோட அது சாதனை தான் அது. ஸோ இப்போ அண்ணாமலை என்ன வராரு, 11.4க்குள்ள சீட்டை கண்டிப்பாக பாஜக தாமரைக்கு கொடுக்கணுங்கிறாரு. என்டிஏனா அது 18, அதில் பாமக 4.3 இருக்குது, தினகரன் இது இருக்காரு, வாசன் இருக்கிறாரு, அது வேற. வாசன் ஆல்மோஸ்ட் இவருக்கு ஆள் மாதிரி தான், யார் எடப்பாடிக்கு ஆள் மாதிரி தான். அவரு கொஞ்சம் முறிய பார்த்தா அதை விட்டதுக்குள்ள வேலையை வாசன் செய்வார், அதுக்கு ஒரு ஆள் வேணும். இந்த அணி சுமுத்தா போகிறதுக்கு வாசன் இருக்கார். இந்த அணி உருவாகிறதுக்கும் வாசன் ஒரு முக்கிய காரணங்கிறதும் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இப்போ ஏன் உடையாதுன்னு சொன்னால், உடஞ்சா ரெண்டு பேருக்குமே ஒன்றும் வராத. எங்க பிஜேபி தான் ஒன்றும் வரல, எடப்பாடியும் ஒன்றும் வரலையே,
ம்.
எடப்பாடியும் ஒன்றும் வரலையே. அப்போ சீட்டு வரணும்னா பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பல நிரூபிக்காத விஜய் பின்னாடி தொங்கணும், செங்கோட்டையன் ஏதாவது பண்ணிடுவார், மோடி உரையில் சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிடுவார். இப்படி மல்டிபிள் ஃபேக்டர்ஸுக்காக நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க. அப்போ இனிமே எப்படி நீங்கள் வெளியே போக முடியும்? ஸோ இனிமே வெளியே போகிறதுங்கிறது சாத்தியக்கூறு இல்லை. இனிமே நீங்கள் ஃப்ரே ஃபேஸ் காட்டுறதோ 31 வர கூட்டணி இல்லை, 34 வர கூட்டணி இல்லைன்னா இனிமே பேசினா எடுபடாது. நீங்கள் ஒரு சீமான் மாதிரி ஒரு கன்சிஸ்டான தலைவர் அல்ல, சீமான் மாதிரி ஒரு நிலையான கொள்கையை கொண்ட தலைவர் இல்லை, சீமான் மாதிரி தொடர்ந்து தனித்து போட்டக்கூடிய தலைவர் அல்ல. இன்னைக்கு வந்து சீமான் இந்த ஜம்மு காஷ்மீர் மேட்டத்தில் உளவுத்துறை தோல்வி, மத்திய அரசின் தோல்வின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது நான் அந்த இடத்துக்குள்ள மு க ஸ்டாலின் அவர்களோட கருத்தை நான் வரவேற்கிறேன். சட்டசபையில் ஸ்டாலின் அவர்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக கொடுத்த அந்த இதை வந்து நான் வரவேற்கிறேன். பட் சீமான் இதை நான் ஏன் மென்ஷன் பண்றேன்னா, சீமான் தன்னோட அரசியல் நிலைப்பாட்டில் ஏபிசிடி எதிர்ப்பில் ஏடிஎம்கே பிஜேபி எதிர்ப்பு தானே, காங்கிரஸ் டிஎம்கேல தெளிவாக இருக்கிறாருங்கிறத சுட்டி காட்ட தான் சீமானுக்கு கொள்கை பிடிப்பையும் தனிச்சே அவர் நிற்பாருங்கிற என் கருத்தை அவர் என்டால்ஸ் பண்றாரு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலங்கிறதையும் தான் நான் இதில் என்டால்ஸ் பண்றேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து லீடர்ஷிப்பில் இன்கன்சிஸ்டன்ட்ங்கிற பேர் எடுத்தாச்சு. இன்னொரு பல்ட்டி பிஜேபி எதிர்த்து போனாருன்னா இதுவே 24/6 கூட்டணி இல்லை, 29 கூட்டணி இல்லைன்னு எல்லாம் பேசிக்கிட்டு ஜெயக்குமார் என்ன பேச்சு பேசினாரு, CV Shanmugam என்ன பேச்சு பேசினாரு கேட்டா டிஸ்ஆனஸ்டா அறிவு நாணயமற்ற முறையில நான் பேசலைன்னு பொய் சொல்லுவார். பேசினது ஆதாரத்தை நான் காட்டுறேன், சிவி சண்முகத்துக்கு ஆதாரத்தை காட்டுறேன் நான், ஆனால் பொய் சொல்லுவீங்க நீங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள இதிலே எடப்பாடிக்கு லீடர்ஷிப் இமேஜ் விழுது, சீமானுக்கு லீடர்ஷிப் இமேஜ் ஏறுது. இன்னும் அவர் பல்ட்டி அடிச்சு திரும்பி போனாருன்னா அதுவும் சுத்தமாக லீடர்ஷிப் இமேஜ் அடிபடும். அதனால வெற்றி கிடைக்கல, இனிமேல் மாற்றி பேசினா லீடர்ஷிப் அடிபடும். அந்த வகையில் எடப்பாடி வந்து விலகி போக மாட்டார் நான் நினைக்கிறேன். முன்னுமே இப்படி தான் சொன்னேன், பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டாருன்னு சொன்னேன். மனுஷன் வந்து வந்து சேர்ந்துட்டாரு, வரவேற்கிறோம். 20% ஓட்டு மோடிக்கு ஆதரவாக வருதுன்னா வரவேற்கிறோம். அது நம்ம வரவேற்று தான் தீரணும். ஏன்னா நம்ம மோடிக்காக நம்ம நின்று களமாடும் போது வந்து மோடிக்காக நம்ம கருத்தை சிபிஎம் மேக்ஸிமைஸ் ஆன்டி மோடின்னு போது நம்ம மினிமைஸ் ஆன்டி மோடின்னு சொல்லும்போது இதை நம்ம வரவேற்று தான் தீரணும். ஆனால் அவர் இனிமேல் போனால் இன்னும் அவருக்கு இமேஜ் டவுன் ஆயிரும், அதனால போக மாட்டாருங்கிறது என்னோட கருத்து.
இதுதான் கூட்டணிக்கு வந்துட்டாரு. இந்த தேர்தல் ஆணைய விவகாரத்துல எல்லாம் எடப்பாடிக்கு ஆதரவாக பிஜேபி நிக்காத,
அதுதான் ஓபிஎஸ்க்கு ஜாக்பாட் அடிச்சிருங்கிற கருத்தும் சொல்றாங்க.
ஏன் நிக்க மாட்டாங்க எடப்பாடிக்கு ஆதரவாக?
நம்ப முடியாதுங்க அவரை, master the art of teaching. அதனால அவரை நம்ப முடியாது. அதனால தான் நம்ம போன்றவர்களை வந்து வரவேற்கிறோம். 20% உள்ள கொண்டு வந்ததை வரவேற்கிறோம். ஆறு one must be very alert in politics. Edappadi கிட்ட வெரி வெரி அலர்ட் இன் பொலிட்டிக்ஸ் தான் சொல்றோம். ஏன்னா மோடி மீண்டும் ஏமாந்துடக்கூடாது. அதனால தான் நாம என்ன சொல்றோம்னா, அண்ணாமலை, ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்கெல்லாம் சீமான சிஎம் கேண்டிடேட்டா காட்டி இவர்கிட்ட பார்கெயின் பண்ணிடலாங்கிறாங்க.
ம். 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 ம்.
சிம்பலை கையில் வச்சுக்கிட்டு அதை வச்சு பார்கெயின் பண்ணிடலாங்கிறாங்க. பார்கெனிங் இவர்கிட்ட வந்து பலத்தை மீறி ஒன்றும் கேட்கல, பலத்துக்குரிய இடத்த வாங்குறதுக்கு தான். இவர் என்ன சொல்லுவாருன்னா, பாமக 1 இயர் ஓட்டு வராது, அதனால பாமகவோட குறைஞ்ச சீட்டு வாங்கம்பாரு. பாமகவோட தான் அதிக சீட்டில் நின்னாச்சே. 23 தாமரை நிற்கும் போது 10 மாம்பழம் தானே நின்று, 23 தாமரையில் பல தாமரை ரெட்டலை மூணாவது தள்ளிச்சே. ஏன் ஏசி சண்முகம் கூட ரெட்டையில தூக்கி போட்டுட்டு தாமரையில் நின்னவர் ரெட்டையில வெள்ளூரில் டெபாசிட் இழக்க வச்சுட்டாரா? ஏசி சண்முகம் தாமரையில் நின்று ரெட்டையில டெபாசிட் இழக்க வச்சுட்டாரா? மாம்பழம் ஒரே ஒரு தொகுதியில தான் ரெட்டையிலே மூணாவது தள்ளிச்சு. அதுவும் ரெட்டையில தாக்கு பிடிச்சி 23% வாக்கு. தர்மபுரி மற்ற எல்லா இடத்துலையும் ரெட்டையில தான் மேலே நின்று. ஆனால் இவர் என்ன வருவாருன்னா, பாமகவோட உங்களுக்கு அதிக சீட்டு தர முடியாதும்பாரு. அப்போ இந்த இடத்துல தான் அண்ணாமலை நின்று விளையாடுவார். இல்லைங்க, 2024 நாங்கள் 23 தாமரை எடுத்து 11.4 எடுத்துட்டோம். அவர் 10 மாம்பழத்தில் நின்று 4.3 எடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த வேலை இந்த ஏமாத்தெல்லாம் பண்ணக்கூடாது ஐயா முன்னாள் முதல்வர் அவர்கள் என்ன அண்ணாமலை தெளிவாக வாங்கி அடிப்பார். அடுத்தால பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறம்பாரு. அப்போ நீங்க சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தாரு, விளவங்கோட்டில் ஏன் சீமானுக்கு கீழே போனீங்க, புதுச்சேரியில் ஏன் சீமானுக்கு கீழே போனீங்க, கன்னியாகுமரியில் ஏன் சீமானுக்கு கீழே போனீங்க? சீமான் திருநெல்வேலியில் எடுத்த ஓட்டுங்கிறது அதிமுக கூட்டணியோட எடுத்த ஓட்டை விட தேமுதிக, புதிய தமிழகம், முபாரக்கு, எஸ்டிபிஐ இவங்க உங்க கூட்டணியோட எடுத்த ஓட்டோட சீமான் தனிச்சு கூட்டணி இல்லாமல் எடுத்த ஓட்டு வந்து அதிமுக ஓட்டோட பங்கு போட்டு பார்த்தா கூடுதலுங்கிறத அண்ணாமலை தரப்பு கருத்தை சொல்லுவாங்க. ஸோ அவங்க பலத்தின் ஏற்பட பங்கீடு இல்லைன்னா சீமானை நாங்கள் நிதிஷ்குமாரை பீகாரில் பண்ண மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணவும் தயங்க மாட்டேங்கிறதான் அவங்களோட பார்கெனிங் பண்ணதுக்குள்ள இதாட்டு இருக்க முடியும். இன்னொன்று சிம்பிள் மேட்டரில் விளையாடுறது, இன்னும் பல மேட்டர்களை விளையாட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா எடப்பாடி கிட்ட ஏமாந்து போயிடக்கூடாதுங்கிறதுல மோடி ரொம்ப அலர்ட்டாக இருக்கார்.
ம். ம்.
நாமளும் அதை அலர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இப்ப ரெட்டை தலைமைன்னு வந்துட்டா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கணுமே, அப்ப பிரிஞ்சு போயிட்டாருன்னா?
அது என்ன ஆகுதுன்னு தெரியாது. எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்கதா சொல்றாங்க.
ம்.
நான் சிம்பிள் மேட்டரை வச்சு நான் இது பண்ண மாட்டேன். அந்த சிம்பிளை பற்றி உங்கள்கிட்ட சொன்னோம் இல்லையா? 10.5க்காக சேலத்தில் 38% வாக்கெடுத்த சிம்பல் ராமநாதபுரத்தில் 9% வாக்கெடுக்குது, திருநெல்வேலியில் 8 எடுக்குது, நார்வேல 4 எடுக்குது. அப்போ நார்வேல நாடார்கள் நாங்கள் சொன்ன மாதிரி 3 தொகுதியிலையும் சொல்லி அடித்தோம். நாங்கள் ஏதோ ஒரு அரசியல் விமர்சகர்னு சில முட்டா பசங்க எங்களை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. முட்டா பசங்கன்னு சொல்கிறது ஒரு சிலரை தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்ல விரும்பலை. நாங்கள் வந்து தெளிவாக தேர்தலுக்கு முன்னாடியே களத்தில் ஒர்க் பண்ணுறோம், 3 தொகுதியிலையும் டெபாசிட் இலக்கு வைக்கும் நாடார் பெல்ட்டுன்னு சொன்னோமா இல்லையா? சொல்லி தானே செய்தோம் அதை. ஸோ இங்கே வந்து ரெட்டலைங்கிறதோட வேல்யூ வந்து ஜாதிய ரீதியாக பிரிஞ்சு போயிட்டு ரெட்டலை வன்னியருக்கு லாபம்னு நினைக்கிறாங்க. நான் வன்னியர்கள் வந்து ரெட்டலையை வந்து பெருசாக எதிர்பார்க்கல. வெள்ளாள கவுண்டர் ரெட்டலையை நமக்கு லாபம்னு நினைக்காங்க. நான் வெள்ளாள கவுண்டர் ரெட்டலையை பெருசாக எதிர்பார்க்கல. நாடார்கள் டெபாசிட் இலக்கு வச்சுட்டாங்க. முக்குலத்தோர் பன்னீர் தினகரன் சசிகலா நமக்கு எதிரானதுங்கிறாப்புல. தினகரனே போய் சேர்ந்தாலும் அந்த ஓட்டு போய் சேராது, தேமுதிகவே போய் சேர்ந்தாலும் அந்த ஓட்டு சேரல பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ரெட்டலைக்குள்ளே இருக்குது. அதனால எங்கள் கருத்து ரெட்டலையோட சிம்பல் வந்து 10.5க்கான ரெட்டலை, 10.5க்கு எதிரான ரெட்டலைன்னு போனாலும் கூட எடப்பாடியை பொறுத்தளவில் அவரை சார்ந்தவங்களை பொறுத்தளவில் அந்த ரெட்டலையை பெருசாக நினைக்கிறாங்க. ஸோ ஒரு அரசியல் ஆய்வாளர், ஒரு பெரிய ஆங்கில ஊடகத்தின் கரஸ்பாண்டன்ட் கூட இன்னைக்கு அதிமுக அரங்க நல்லா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரெட்டலை சின்னத்தை வரைய ஆரம்பிச்சிட்டாங்கலாம் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ ரெட்டலை அவங்கள பொறுத்தவரை ஒரு முக்கியமான இலையாக தான் இருக்கப்படுது. என்னை பொறுத்தளவில் நான் சிம்பலுக்கு ஒன்றும் பெருசாக வேல்யூ கொடுக்கல. ஆனால் இந்த சிம்பலுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எடப்பாடிக்கு வந்து மேலும் பலகீனம் அடையும். அதனால அவர் பாஜகவோட டேம்ஸை ஒத்துக்கிடுவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பாஜக தலைமைக்கு இருக்குது.
ம்.
நான் ஒத்துக்கிட்டு தான் போவார், அவர் போல்டு இல்லை, அவர் ஓடிடுவார், அவர் சரண்டர் ஆயிடுவார்லாம் சொல்லவே இல்லை.
ம்.
அவர் ரஃப் அண்ட் டப்பான ஆள் தான், காடர் நட்டு கிராக் தான்.
ம்.
அவர்கிட்ட அலர்ட்டாக இருக்கணுங்கிற லெவலில் தான் ஒரு டீம் வந்து இதெல்லாம் டெல்லிக்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அலையடிச்சிட்டு இருக்கு, அதுவும் அங்கங்கே சிறகடிச்சு பறக்குது, அதுவும் சாத்தியக்கூறோட நடைமுறை சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிற லெவல் தான் அன்னைக்கு ஓடிட்டு இருக்கு.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.